Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் SPL Lakshmanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுக கூட்டணியில அது கான்கிரீட்டா இருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து பொதுவா இருந்தாலும், இல்லைங்க பிரேமலதா வந்துருவாங்க, ராமதாஸ் பாமக ராமதாஸ் வந்துருவார் பாருங்க, அன்புமணி தான் வரமாட்டாரு, இவங்க ரெண்டு பேரும் வருவாங்க, வரும்போது இங்க இருக்கிற கூட்டணியில லைட்டா ஒரு குளத்துல கல்லெறிஞ்ச மாதிரி சின்ன சலசலப்பு வரும் அப்படிங்கிற ஒரு வாதம் விவாதம் வந்துகிட்டு இருக்கு. குறிப்பா வந்து வலதுசாரிகள் வந்து திமுக கூட்டணி உடஞ்சிரும், திருமாவளவன் பாருங்க ஒரு தலித் தலைவரை ஸ்டாலின் அவமானப்படுத்திட்டாருன்னு இவங்க வெளியே இருந்து சீண்டி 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 தூண்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு அவர் பதில் சொல்லிட்டு இருக்காரு, ஒருபோதும் நான் திமுக கூட்டணியை விட்டு போக மாட்டேன்னு. நீங்க அந்த புது வரவு திமுக கூட்டணியில வருமா, அதனால அதுல சலசலப்பு வருமா, நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுல தேமுதிகவுக்கு வாய்ப்பு இருக்கு, பாமக வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா அந்த எண்ணம் அந்த ரெண்டு டாக்டர்களுக்குமே இல்லை. அன்புமணி ஆல்ரெடி பிஜேபியினுடைய மிரட்டலுக்கோ உருட்டலுக்கோ நிர்பந்தத்துக்கோ அல்லது மரியாதையின் காரணமாகவோ அந்த பக்கமே இருக்கிறார். ஸ்பெஷலா அனௌன்ஸ் பண்ண முடியல அவரால். திருப்பி இவ்வளவு காலை பிடிச்சுதானே bjp அன்னைக்கு போனதா அவங்க அப்பா சொன்னாரு. அப்ப திரும்ப அந்த மனநிலையில அவர் மாறினதா நமக்கு இன்னும் தெரியல. டாக்டர் ராமதாசும் ஒரு 10 நாள் முன்னாடி கொடுத்த பேட்டியில அமித்ஷா உண்மையை தான் சொல்லியிருக்கிறார். மதுரை கூட்டத்துல அவர் 10 நாள் 15 நாள் மதுரை வந்தபோது admk தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு அவர் அதை என்டார்ஸ் பண்றாரு. ஸோ அவர் மனசுலயே admk கூட்டணிங்கிறது இருக்கு. இது காரணம் என்ன? பிராக்டிக்கலா திமுக அணிக்கு போறதுக்கு இடம் அங்கே இல்லை. சரி, விடுதலை சிறுத்தைகள் போயிட்டா அவங்க வாங்கின 6 சீட்டை கொடுத்துட்டா ராமதாஸ் வந்துருவாரு? சரி, 6க்கு மேல 10 கொடுத்தா வருவாரா? சொல்லுங்க சார். 30+ வாங்கி நின்னவங்க அவங்க எல்லாம். அதுக்கெல்லாம் அவ்வளவு சுலபத்துல அப்படிலாம் ஒத்துக்கிட்டு வர மாட்டார். அந்த இட நெருக்கடியின் காரணமா பிராக்டிக்கலா கொள்கையெல்லாம் இல்ல, தேர்தல் கூட்டணிக்கு கொள்கைக்கு சம்பந்தமே கிடையாது. இட நெருக்கடியின் காரணமா அதுக்கு வாய்ப்பு குறைவு அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரும். பட் தேமுதிக சேர்த்துக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. வைகோ பத்தி கூட மதிமுக வெளியே போதெல்லாம் சில பேர் கிளப்ப, எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. ஆனா வாக்கு வங்கி, ஆமா, பழைய வைகோக்கு இருந்த வாக்கு வங்கி இப்ப இல்லை, பழைய மதிமுக இருக்கிற செல்வாக்கு எந்த கட்சிக்குமே பழைய செல்வாக்கு இல்லை. ஏன்னா புதிய வரவுகள் ஒரு ஒரு பெர்சென்டா கூட்டிகிட்டு போறாங்கன்னா இதெல்லாம் யாருடைய ஓட்டு?
இங்க இருந்தா பிச்சு போமா
admk ஓட்டு, திமுக ஓட்டு, எல்லாருடைய ஓட்டு தானே. சீமான் அன்னைக்கு 8% வாங்கி வச்சிருக்காரு.
பாமக ஓட்டு
சீமான் வாங்கி வச்சிருக்க அந்த 8% யாரோடது? கமல்ஹாசன் வாங்கின அந்த 4% யாரோடது?
ஏற்கனவே
அமமுக வாங்கின அந்த 5.5% யாரோடது? எல்லாம் அங்கங்க அங்க இருந்து பிடுங்கினதானே சார்.
ஏற்கனவே இருந்தது அமமுக admk ஓட்டு
இருக்கட்டும் சார், அது பொதுமக்கள், அது திமுகவுக்கும் போடலாம்னு நினைச்சிருந்தா பொதுமக்கள் ஒரு 0.5% இருந்திருக்க மாட்டானா?
ஒரு 0.5%.
நான் சொல்ல போற எல்லாருக்கும் அதுல பாதிப்பு இருக்குன்னு சொன்னேன். ஒரு கட்சி வளருது, ஒரு வாக்கு வங்கி நிரூபிக்கிறோம், அந்த ஓட்டு இங்கிருந்து போன ஓட்டு தான். உங்களுக்கு வாக்களித்தவர்கள் அல்லது உங்களுக்கு வாக்களிக்கலாம் என்று முடிவெடுத்தவர்கள் இவங்க தானே சார் போறோம். இப்ப vijay ஒரு 10% வாங்குவார் நம்ம எல்லாம் சொல்றோம், 8ல இருந்து 10 வாங்கி, அந்த 10 எங்க இருந்து வரும்? இது வரைக்கும் சீமானுக்கு போட்டவன், admk போட்டவன், திமுக போட்டவன், இவங்க தானே சார் போக போறாங்க. சிறுத்தைகளுக்கு போட்டவங்க அங்க போய் சேர நிர்வாகி ஏதோ ஒரு கட்சியில இருந்து போறான், இன்னொரு கட்சியில உறுப்பினரா இருந்திருப்பான், அந்த கட்சி மாநாட்டுக்கு போயிருப்பான். இன்னைக்கு vijayன்னு வந்தோடனே vijay கிட்ட போறான். இழப்பு இருக்குல்ல, ஒரு ஓட்டுனால இழப்பு தானே சார்.
அந்த அடிப்படையில நான் சொல்றேன்.
அந்த அடிப்படையில் நீங்க ஒரு விஷயங்கள் சொல்றீங்க வர வாய்ப்பு இல்லைன்னு. ஆனா மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய பேட்டி இதெல்லாம் நீங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, என் நண்பர் கலைஞர் அப்படின்னாரு. ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி ஸ்டாலினை பார்த்து உன்கிட்ட நான் வரணுமா என்று பேசியவர் என் நண்பர் கலைஞர்,
இல்ல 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 நான் சொல்ல தெளிவா சொல்றேன். அவரே இல்ல அப்படிலாம் பேசினவரு நண்பர் கலைஞருங்கிறார். ஸ்டாலினை பத்தி ஒரு ஒரு இல்ல அது ஒரு பச்சாதாபம், முதிர்ச்சியின் காரணமா ஒரு பச்சாதாபம், ஒரு சுய பச்சாதாபம் வரும்.
தம்பி அன்பு தம்பி ஸ்டாலின்ங்கிறாரு.
அதையெல்லாம் நான் அந்த வகையில விமர்சிக்க விரும்பல.
ஒரு எல்லாரையும் வாஞ்சியோட பாக்குற தன்மை,
ஆமா, திருமாவளவனை அவ்வளவு கடுமையா அரசியல் ரீதியா விமர்சிச்சார். இன்னைக்கு ஒரு எப்படிலாம் மாறி அப்படி இப்படின்னு ரொம்ப பெரும்.
என் மகன் மாறிங்கிறாரு.
இதுதான் நிஜமான வார்த்தை. இந்த நிஜம் மனசுல இருந்து போகவே போகாது. கடைசி காலத்து இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வெளியே வரும்.
அத ஒன்னா ஒர்க் பண்ண காலகட்டம்.
அப்படிதான் நான் பாக்குறேன் சார். ஸோ அதை பொலிட்டிக்கலா பொருத்தி பார்க்க வேண்டியதில்லை. இன்னைக்கு ராமதாஸ் பேசுகிற எல்லா பேச்சுக்களையும் அரசியலோட ஒத்து பார்த்து இல்லை, பிராக்டிக்கலா யோசிக்கணும் நம்ம. சரி, திமுக போனே ராமதாஸ் விரும்புறார், எப்படி போவார்? திமுக எங்க அந்த 25 இடம்னு வச்சுக்க, 25 எங்க இருக்கு? எல்லாருக்கிட்டையும் எடுக்கலான்றீங்க, கொஞ்சம் கொஞ்சமா எடுக்கலாம். திமுக எவ்வளவு விட்டு கொடுக்கும்? மதிமுக ஏற்கனவே 6 போட்டிட்டு நாங்கள் 12 கொடுன்னு கேட்கறாங்க. மதவாதத்தை எதிர்ப்போன்னு ஒரு கோஷத்தை வச்சுக்கிட்டு நீ கூட்டணி கட்சியில பூரா ஒண்ணு ஒன்னா கொடுக்கணுங்கன்னா அது எப்படி சரி வரும்?
வாய்ப்பு இல்லை யதார்த்தம்.
ஒருத்தர் வேல்முருகன் கூட போயிடக்கூடாதுங்கிறதுல ஸ்டாலின் கவனமா இருக்கிறார். சரிதானா? 0.5% அவருக்கு வாக்கு செய்திருக்காரு கூட நமக்கு தெரியாது. ஆனால் அந்த வேல்முருகன் போயிடக்கூடாதுன்னு மெனக்கடுறாரு.
அந்த பகுதியில அடர்த்தியா வச்சிருக்காரு.
இல்ல சார், 0.5% சொல்லிட்டேனே, நீங்க அதை விட என்ன அவருக்கு இருக்கு? அது நிரூபிச்சு 10% வாங்கி காட்டு. வாங்கின பிறகு நான் சொல்லுவேன், நான் அதனுடைய தனி மனிதரா நான் சொல்லல. அந்த வேல்முருகன் கூட போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறார், அந்த ஈஸ்வரன் கூட போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு, மெனக்கடுறாரு. நான் இல்லைன்னு சொல்லல. அப்படிலாம் நினைச்சுக்கிட்டு இப்ப தொகுதியெல்லாம் முதல்ல குறைக்காம கொடுக்கணும், கொடுத்ததை அப்படியே கொடுக்கணும். நாங்க வளர்ந்துருக்கிறோம்னு கேட்கிற போது அவங்க கூடுதல் இடங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிற போது ராமதாஸ் மாதிரி குறைஞ்சபட்சம் 25 இடங்கள் கொடுக்க வேண்டிய கட்சி எப்படி அவர் சேர்க்க முடியும்னு கேட்கிறேன். கொள்கை, ராமதாஸ் தம்பினாரு, அப்பான்னாரு, நண்பர்னாரு, இதெல்லாம் அப்புறம் சார். எங்க இடம் இருக்கு? காங்கிரஸை வெளியே தள்ளாதான் கொடுக்க முடியும். தள்ளுவாரா? நான் சொல்ல புரியுதா?
செல்வ பெருந்தகையே வந்து ரொம்ப நட்புடன் உறவுடன்.
இல்ல, அது அவர் ரெண்டு பேர் இவர் திருமாவளவனோட இருந்தவர். அப்ப இருந்தே செல்வ பெருந்தகை அவருக்குமான நட்பு என்னன்னு எனக்கும் தெரியும். அதெல்லாம் ஒன்னொன்னே அரசியலாக்கி பார்க்க வேண்டாங்கிறேன் நான்.
இல்ல அரசியலாக்கி பார்க்க வேணாங்கிறீங்க. நீங்க பலமுறை நம்ம நேர்காணலே சொல்லியிருக்கீங்க, அரசியல்வாதிகளுடைய ஒவ்வொரு நிகழ்வையும் யதார்த்த நிகழ்வா பார்க்க கூடாது நீங்க சொல்லியிருக்கீங்க.
இருக்கும் சார். நான் திரும்ப சொல்றேன், பிராக்டிக்கல் வச்சு செல்வ பெருந்தகை போனார், நேற்று வர்றேன்னு ராமதாஸ் ஒத்துக்கிட்டார். திமுக அணிக்கு வர நான் தயார் அப்படி எடுத்து ஒரு வாதத்துக்கு மறுக்க கூடாது. நானும் சொல்றேன், ஒத்துக்கிறாரு. எங்க இடம் இருக்குன்னு கேட்கிறேன்.
இல்ல நீங்க சொல்றது புரியுது. சம்பந்தம் இல்லாம இந்த கூட்டணி இருக்கிற ஒருத்தர், அதுவும் ராமதாஸை போய் அவர் காங்கிரஸ் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன சார்?
இல்ல இல்ல, இதைத்தான் நான் சார், நான் எல்லாத்துலயும் அரசியல் ஒளிஞ்சிருக்கும்னு நான் சொல்லுவேனே தவிர நடக்கிறத பூரா அரசியலா பார்க்கணும்னு அவசியம் இல்லை சார்.
எல்லாரும்
அது நாகரிகமா பாருங்க. வேல்முருகன் தான் போய் பார்த்தாரு, அவங்க அண்ணன் அனுப்பிச்சு. தான் போறது போல தன்னுடைய சகோதரர் அனுப்பிச்சு வச்சாரு. சொல்லுங்க, குருமூர்த்தி போனார், அவரை பிளக்கணும்னு ஒரு ஆபத்து இருக்கு, நம்ம எல்லாம் பேசணும். பிளந்துட்டு தான் நம்ம இன்னும் வரல, இல்லை சுரண்டிட்டு போனதா நமக்கு தகவல் வரல. ஒன்னொன்னுல இருக்கிற விஷயத்தை பார்த்துட்டு வந்துடுறோம், அவ்வளவுதான். அதை தாண்டி சீரியஸா எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. கூட்டணி பேசுறதுக்காக இப்படி ஸ்டாலின் அனுப்புறதுன்னா ஒரு பேச்சுக்கு இவ்வளவு ஊரறிவா நடக்கும் இல்ல.
இல்ல அப்படி சொல்லல.
ஒரு பேச்சுக்கு சார், அவர் தனிப்பட்ட முறையில செல்வ பிறந்தா போறார், எப்படியாவது ராமதாஸா இங்கிட்டு கூட்டி வந்துடுறோன்னு ஊரறிவா போவாரு.
பதில் சொல்லுங்க எனக்கு.
இல்ல ஊர் தெரிஞ்சுக்கிட்டோங்கிறதுக்காக போலாம்ல, ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா நடக்கிறதுக்காக எடுத்து போலாம்ல.
இல்ல அது சாத்தியமா? சரி, அதுல போய் சொல்ல போறது இதோட மிஷன்ல ஜெயிச்சிட்டார். ரெண்டே விஷயம் தான். ஒண்ணு மரியாதை நிமித்தமா போகணும், இல்லாட்டி அவர் கூட்டணி கூட்டிட்டு வரணும். மரியாதை நிமித்தம் நான் இப்போதைக்கு அந்த முடிவுக்கு தான் வருவேன்.
ம்
கூட்டணி கூப்பிடுறாரு, ராமதாஸ் ஒத்துக்கிட்டாரு, சீட் எங்க இருக்கு?
ம். இல்ல நீங்க சொல்ற பிராக்டிக்கலா புரியுது எனக்கு.
அதனால இப்போதைக்கு அதை சீரியஸா வாதிக்க வேண்டாம்னு சொல்றேன்.
ம்.
பட் இதே பிரேமலதாவை கேளுங்க, வர வாய்ப்பு இருக்கு. ரெண்டு பேரும் யாரையாவது 1 2 இப்படி அட்ஜஸ்ட் பண்ணா கொடுக்க முடியும்.
அவங்களுக்கு 5 அல்லது 6 சீட்டுக்குள்ள அடக்கிடலாம்.
எது சாத்தியம்னு ஒண்ணு இருக்கு சார், லாஜிக்னு ஒண்ணு இருக்கு.
ம்
எதுக்காக லாஜிக்கிற வார்த்தை பயன்படுத்துறோம்? குறைஞ்சபட்சம் சார் என்ன கம்யூனிஸ்ட் எப்படி சார் bjp யோட சேராம இருக்கும்?
ம்.
அரசியல்ல எல்லாம் சாத்தியம் சார்னு சொல்லுவீங்களா?
அது வாய்ப்பே இல்லை.
லாஜிக் இல்லைங்கிற பிரதான தடை இருக்கு. அந்த மாதிரி சில விஷயங்கள் அங்கங்க தேவைப்படுதுன்னு சொல்றேன் நான். அதையும் கொஞ்சம் பார்க்கணுன்ற.
ம் ம். சரி, நீங்க பாமக 25 சீட்டுன்னு சொல்லும் போது பாமகவை முழுமையான பாமகவை வச்சே நீங்க சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா பாமக இப்ப ரெண்டா பிரிஞ்சிருக்கா இல்லையா? இல்ல இல்லைன்னு பாக்குறீங்களா? அதை
இல்ல இல்ல பிரிஞ்சிட்டதால நான் பார்க்கல. அவங்க குடும்பம் அதே பாமக தான் இருக்கு.
அதே பாமக தானா? அப்ப ஏன் வடிவேல் ராவணனை இவர் நீக்கிறாரு, அவர் சேர்க்கிறாரு, அருண்மொழியை இவர் நீக்கிறாரு, அவர் சேர்க்கிறாரு, திலக பாமா விரட்டுறாரு.
அந்த வடிவேல் ராவணன் பாமக அன்புமணி அப்படின்னு பிராக்கெட்ல போட்டு நிர்வாகி பட்டியல் ஆர்டர். அன்புமணி நீக்கிட்டு ஒருத்தர் புதுசா நியமிக்கிறார்ல, அதுல என்னன்னு அந்த லெட்டர் ஹெட்ல இருக்கு, நான் பார்க்காவே.
ம். பாமக தான்.
அதுல பிராக்கெட்ல அன்புமணின்னு போட்டிருக்காரா?
இல்ல.
அவர் ராமதாஸ் இவருடைய ஆளை நீக்கிறார்ல, நீக்கிட்டு ஒரு உத்தரவு கொடுக்குறாரு.
ம்.
அதுல என்ன பாட்டாளி மக்கள் கட்சி பிராக்கெட்ல ராமதாஸ் போட்டிருக்காரு?
ரெண்டு பேருமே நாங்க தான் பாமகங்கிறாங்க.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல். பிராக்கெட்ல ஏதாவது இருக்கா?
இல்ல
அதிகாரப்பூர்வமாக அந்த கட்சி பிளவுபடவில்லை, அவ்வளவுதான். சரியா?
சார், அதிகாரப்பூர்வமா பிளவுபடல, அது வேற விஷயம். மதிமுக பிரிஞ்ச கொஞ்ச நேரத்துல மதிமுக நான் போட்டாங்க, திமுக நான் சொல்லி தானே வைக்க போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அப்படியா?
ஆ.
அந்த வார்த்தை அந்த சூழல் இன்னும் பாமக வரலன்னு சொல்றேன். நான் தான் உண்மையா, தலைவருக்கு தான் அதிகாரம் இருக்கு, நிறுவனருக்கு தான் அதிகாரம் இருக்குங்கிற வார்த்தை போ நடந்துட்டு இருக்கே தவிர நான் தான் உண்மையான பாமக அன்புமணி வாயிலிருந்து அது வரல.
ம்.
ராமதாஸ் என்ன சார், நான் தான் நிறுவனர், நான் தான் தலைவர், எனக்கு தான் அதிகாரங்கிறாரு. நான் தான் பாமக, அன்புமணியிடம் இருப்பது பாமகன்ற வார்த்தை ரெண்டு பேர்ட்ட இருந்து வரலன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா? சோ உடஞ்சிருச்சுன்னா அவ்வளவு சீக்கிரத்துல சொல்ல வேண்டாம். ஆனால் இந்த சண்டை தொடர்ந்தால் உடையாமலேயே உடைந்ததாகத்தான் அர்த்தம்.
அதை தான் நான் சொல்றேன்.
அதுக்கு ஒரு தேர்தல் வரணும் சார், அதை பார்த்துட்டு நீங்க சொல்லணும். உடஞ்சிச்சு உடஞ்சிச்சுன்னு சும்மா நவ்வாட்டு சொல்லிட்டு போயிடுறதா?
தேர்தல் வந்துருச்சு, இதுக்கு மேல என்ன?
எங்க தேர்தல் வந்துச்சு? அதுல எங்க பாமக பாதிக்கப்பட்டுச்சு சொல்லுங்க சார். சார் ஒரு அளவு இருக்கு நமக்கும், ஒரு எல்லை வரைக்கும் தான் விமர்சிக்கலாம். ஒண்ணுமே நடக்கல, பாமக உடஞ்சிடுச்சு, என்ன நியாயம் அது சொல்லுங்க? பாமக பலவீனப்படும். ரெண்டு பேரும் தேர்தல் வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருக்கப்பா, நல்லா லட்சணத்தை ஜெயிப்பீங்க நீங்க, நானும் சேர்ந்து சொல்லுவேன்.
ம்.
அதுக்கு தேர்தல் வந்திருக்கணும். அவங்க வாங்கின 5% குறைஞ்சது, அதிகபட்சம் 6%. அந்த 6 3 2.5 ஆகணும். இல்ல இவர் 1.5 இவர் 1.5 6 3 ஆயிடுச்சா, இதுக்குதான் இந்த கஷ்டப்பட்டீங்களா, இதுக்குதான் அப்படி அடிச்சுக்கிட்டு சேர்த்தீங்களான்னு அப்புறம் பேசணுமே தவிர இன்னைக்கே பாமக உடைஞ்சிட்டுன்னு சொல்றது எப்படி சார் நியாயமாகும்?
ம். ம்.
இந்த நிலை தொடர்ந்தால் பிளவுபட்டதை விட பலவீனப்படும். அப்படி சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன்.
ம்.
பிளந்துடுச்சு உடைஞ்சிடுச்சுன்னு இப்ப சொல்ல வேண்டாம்னு சொல்றேன்.
சரி, அதிமுக பாஜக கூட்டணியில தான் பாமக இருக்கிறாங்க, அப்படிதானே?
அதுக்கு தானே இருக்கலையே, அங்க போறதுக்கு தான் இன்னும் அறிவிக்கல இல்ல அவங்க, இன்ன வரைக்கும் அறிவிக்கலைன்னு சொல்றாங்க.
ஆ. தனிச்சு கூட நிக்கலாங்கிறீங்களா? ம்.
தனிச்சு நிக்கிற தப்ப டாக்டர் ரெண்டு டாக்டருமே செய்ய மாட்டாங்க. தனிச்சு நிக்கிறதுக்கா சார் காலை பிடிச்சாரு?
ம். ம்.
என்ன சார் நீங்க ரெண்டு பேர்?
<laughs>
அவரு ராமதாசும் ஜெயிக்கிற குதிரையில தான் பணம் கட்டணும்னு விரும்புவார் டாக்டர், பெரியவர்.
ம்.
அன்புமணி யதார்த்த அரசியல், கொஞ்சம் பிரயோஜனமான அரசியல் இவரும் தான் பார்ப்பார் அப்படி. அதனால ரெண்டு பேருமே தனிச்சு நிக்கிற அந்த ஒரு விஷப்பரீட்சை இன்னொரு தடவை செய்ய மாட்டாங்க.
அப்படி செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க.
அதிமுக அணிக்கு தான் வருவாங்க. bjp அதிமுக அங்கம் இருக்கிற அந்த அணிக்கு தான் பாமக வரும், தேமுதிக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் தேமுதிகவுக்கு இன்னொரு வாய்ப்பு எக்ஸ்ட்ரா இருக்கு. ஆமா,
திமுகவும் இருக்கு அப்படின்னு பாக்குறீங்க. ஆனா பாஜகவுடைய அணுகுமுறை, இந்தியா முழுக்க கூட்டணி கட்சிகளை அது சாப்பிடுகின்ற அந்த தன்மை, இதையெல்லாம் ஒரு மூத்த அரசியல்வாதியாக இருக்கிற ராமதாஸுக்கு இல்ல ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ கட்சி வேணும், கட்சியை அரிக்கிறாங்க இவங்க, நம்ம தொண்டர்கள் எல்லாரும் இந்து முன்னணி RSS மாதிரி மாறிக்கிட்டு இருக்கிறான், ஒரு சமூக நீதி கட்சிங்கிறது போய் ஒரு மதவாத கட்சிங்கிற மைண்ட் செட்டுக்கு போகுதுங்கிற அந்த உணர்வுடன் அவர் பயப்படுகிறார், எச்சரிக்கையா இருக்காரு. admk okay, but bjp வேணான்னு அவர் யோசிக்கிறாருங்கிற மாதிரி தானே எல்லாரும் சொல்றாங்க.
அப்படி நான் எனக்கு தெரியல. அப்ப அந்த கருத்தை உணர்த்துற மாதிரி அவர் எந்த ஒரு வார்த்தை இது வரைக்கும் சொல்லவே இல்லை.
bjp விரும்புறாரா?
அமித்ஷா சரியாகத்தானே சொல்லியிருக்கிறாருன்னா நீங்க சொல்ற வார்த்தை ஒரு நிமிஷம் இருங்க.
தைலாபுரம் தோட்டத்துல வந்து பாரத் மாதா கின்னு சொல்றான், இதான் பாமகவின் அடையாளமானு கேட்டவரும் அவர் தான்.
இல்ல அதெல்லாம் கேட்கட்டும் சார். நான் இப்ப நீங்க கேட்கிற சமகால அரசியலுக்கு வருவோம். bjp மேல இவ்வளவு ஒரு ஆபத்தை யூகிச்சு ஒரு பயத்தோடு ஒரு தயக்கத்தோடு இருக்கிற ராமதாஸ் அமித்ஷா சரியாதானே சொல்லியிருக்காருன்னு சொல்லுவாரான்னு நான் கேட்கிறேன். அமித்ஷாவோட பேச்சை காது கொடுத்து கூட கேட்டு கடந்து போயிருப்பார். அதை எடுத்துட்டு வந்து இப்படி திரும்ப என்டார்ஸ் பண்ணி சொல்றாருன்னா அவருடைய மனசுல அது இல்லைன்னு அர்த்தம். இன்னொன்னு, bjp யினுடைய இந்த கபலீகரம் பண்ற அரசியல் இருக்குல்ல, அது போன நாடாளுமன்ற தேர்தலையே உலகம் முழுக்க தெரிஞ்சிடுச்சு, நாடு முழுக்க தெரியும். பேராசிரியர் சீனிவாசன் சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு கட்சியோடு கூட்டணி வைப்போம், பிறகு அதை உடைப்போம், அதை நாங்கள் விழுங்குவோம் சொல்ற மாதிரி.
அதை அவர் பெருமையாவே சொன்னாரு.
அப்போ இதெல்லாம் ராமதாஸுக்கு தெரிஞ்சுக்க அந்த வீடியோ அவர் தான் பார்த்திருப்பார். இதெல்லாம் தெரிஞ்சான 24ல கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டாரு அவரு. காலை பிடிச்சாரோ கையை பிடிச்சாரோ ராமதாஸ் சம்மதம்லாம் நடந்திருக்காது.
ஆனா ராமதாஸ்க்கு அதுல உடன்பாடு இல்லைங்கிறாங்க.
இதான் சார் நான் சொல்ல வரேன்.
சௌமியா அன்புமணி தருமபுரி நின்னதுலயும் உடன்பாடு இல்லைன்னு அவரே சொன்னாரு.
கடைசியா, ஆமா, கடைசியா அதை ஏத்துக்கிட்டு அவரும் போனார். மௌனம். இதே இது என் மகனுக்கும் இந்த கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை சொன்னாரா? அதை சொல்லியிருந்தாரா நம்ம இதெல்லாம் ஆமா ராமதாஸ் அன்னைக்கே கடுமையா எதிர்த்தாருப்பான்னு சொல்லலாம். அவனுமா தான் இருந்தார், சரின்னு வேடிக்கை தான் பார்த்தார். அவரால் அதை எதிர்க்க முடியல பொது வெளியில. புரியுதுங்களா நான் சொல்றது? அப்போ இன்னைக்கு அவர் செய்வார் நினைக்கிறீங்களா? அன்னைக்கே அவர் செஞ்சிருக்கணும். இன்னொரு முறை அப்படி யோசிக்க மாட்டார் நான் சொல்றேன். bjp ஆபத்தான கட்சி அப்படிலாம் ஒரு ஞானோதயம் டாக்டர் ராமதாஸ்க்கு திடீர்னு வரும்லாம் நான் எதிர்பார்க்கல. வேற வழி இல்லை. பிராக்டிக்கலா யோசிச்சா அவங்க இந்த அன்னைக்கு தான் வருவாங்க.
நீங்க இப்படி சொல்றீங்க. ஆனா பாமகவை தொடக்கத்திலிருந்து பார்த்து, வன்னியர் சங்கத்திலிருந்து பார்த்து ஒரு தலித்தை முதலமைச்சர் ஆக்கணும், முஸ்லீமை பொருளாளர் ஆக்கணும், இந்த தன்மையிலிருந்து வந்த பாமக இப்ப பாஜக அலைன்ஸ் இதன் மூலமாக அந்த தன்மையை சமூக நீதி, இடஒதுக்கீடு இதுல
சார், நீங்க bjp அமைச்சரவையில பாமக அங்கம் பெற்ற போதும் அங்கே இஸ்லாமியரும் தலித்தும் உரிய உயர் பொறுப்புகள் இருந்தாங்க.
அந்த அப்ப இருந்த பாஜகவோட இப்ப இருக்கிற அந்த வீரியம் வந்து ரொம்ப மோசமா இருக்குங்கிற உணர்வு அவங்க உணர்வு
சரி, இதை பத்தின கவலையெல்லாம் தெரிஞ்சுட்டு தானே அவர் திருப்பி bjp யோட கூட்டணி வச்சாரு. ஒரு தடவையா ரெண்டு தடவையா தனியா நிக்கிற போதும் ஒரு தடவை போனார், கூட்டணியில இருக்கிற போதும் போனார், admk விட்டுட்டு விலகியும் போன தேர்தலில் போனார். இப்ப எல்லாம் வந்து அந்த கொள்கையை பேசுறது நடக்குமா?
இல்ல இவங்க கட்சி காலியாகுதுன்னு நினைக்க மாட்டாங்களா?
இதை பத்தி எல்லாம் அவர் கவலைப்படாம தானே சார் போய்கிட்டு இருந்தாரு.
அவங்க எடுக்கிற முடிவு தான் நம்ம விமர்சிக்கணும். நீங்க அப்படி போயிடாதீங்கன்னு நீங்க சொல்ற மாதிரி நான் பேச முடியாது.
இல்ல இல்ல அதான் சார், உங்களுக்கு என்னை விட அவருக்கு நிறைய தெரியும்ல.
அதைத்தான் நான் சொன்னேன், தெரிஞ்சுதான் போனார்னு சொல்றேன்.
இப்ப பாமகவோட நம்ம அவருக்கு நல்லா தெரியும்ல.
இருங்க, இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவர் போனார், அதனுடைய விளைவை அவர் அனுபவிக்க போறார்.
ம் ம்
அதை விமர்சிக்கிறதோட நம்ம எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றேன்.
ம்
சார் அந்த bjp ரொம்ப ஆபத்து சார் அப்படின்னு சொல்லி நம்ம போய் தைலாபுரத்துல போய் கையை மறிக்க முடியாதுல்ல, போயிடாதீங்க அப்படின்னு நான் சொல்ற அவசியம் நமக்கு இல்லை.
ம்
இல்ல சொல்ல புரியுதுங்களா?
ம் ம்.
அந்த எல்லையோட நாம நிக்கணும்னு நான் சொல்றேன்.
ஸோ இப்போ நீங்க அதிமுக, பாஜக, பாமக, புதிய தமிழகம், பூவை ஜெகன்மூர்த்தி அந்த அலையன்ஸ் அப்படியே தொடருது. admk.
புதிய தமிழகத்தையும் திடீர்னு கொண்டு அவர் இன்னும் அறிவிக்கவே இல்லையே, இருந்தார் கூட்டணியில.
ம்.
இவர் எனக்கு ஆட்சியில பங்கு கொடுக்குறவங்களோட தான் கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்கிறார்.
அப்படி சொல்ற ஒரே கட்சி admk தானே.
சோ இன்னைக்கு திரும்பவும் கூட்டணியில இருக்கிறாருன்னா ஜெகன்மூர்த்திக்கு அவர் அறிக்கை விட்டதை பார்த்தா அவர் இருக்கிறாருன்னு அர்த்தம்.
ம்.
வாசன் bjp யோட தான் இருக்கிறார், அண்ணா கடையில இல்ல.
வாசன் இருக்காரு.
இன்னைக்கு நிலைமைக்கு அதிமுக bjp தான் பிரதான கட்சிகளா இருக்கு.
ம்.
வேற யாரும் இன்னும் வந்து சேர்க்கணும்.
பாமக எட்ஜில் நிக்குது.
அறிவிச்சாதானே சார் கூட்டணின்னு அர்த்தம்.
ம் ம்
இங்கதான் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன், இன்னும் அறிவிக்கலையே.
ம் ம். ஆனா அமித்ஷா விஜய்க்கும் லைட்டா கொக்கி போட்டு அறிவிப்போங்கிற மாதிரி சொல்லி வச்சிருக்கு.
வெளிப்படையாவே நானே நான் டெய்லி கூப்பிடுறாரு சார். அது நடக்குமா, இவர் போவாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம் ம்.
அதிமுக கூப்பிட்டு போனாலும் போனா அவர் கொஞ்சம் ஃபேஸ் சேவிங் இருக்குமே தவிர bjp கூப்பிட்டு அவர் போவாரா vijay?
போக மாட்டார். ம்
ஒரு இந்த சுற்றுப்பயணத்தை அறிவிக்க போறாராம், 10 ஊர் போறதுக்குள்ள 10 இடத்துல கல் எறிஞ்சிருவாங்க. அப்புறம் அவருடைய ரசிகர்களே ரசிக்க மாட்டாங்க.
ம்
என்ன பேசுறது ஒன்னா இருக்கு, செய்யறது ஒன்னா இருக்குன்றாங்க. நான் சொல்ல புரியுதுங்களா?
ம் ம் ம்
அப்படின்னா இந்த வார்த்தை இதை முதல்ல குறைக்கணும். கொள்கை எதிரி, சித்தாந்த எதிரிங்கிறதெல்லாம் முதல்ல வார்த்தையை குறைச்சிவிட்டு அப்புறம் போகணும் bjp கிட்ட.
ம் ம்.
இங்கிட்டு ஒரு பக்கம் கொள்கை எதிரிம்பார், அப்புறம் அமித்ஷா கூப்பிட்டாருன்னு ஓடோடி போறாருன்னா அது என்ன? அப்ப 10ஓட 11 தானே விஜய்க்கு மரியாதை இருக்கும்.
அது கரெக்ட் தான். ஆனா இந்த மாதிரி பாஜக திராவிட எதிர்ப்பாளர்கள், பெரியார் எதிர்ப்பாளர்கள், பாஜக ஆதரவாளர்கள் விஜயை விரும்புற மாதிரி கூப்பிடுறது, திருமா vijay கூட்டணி வரணுங்கிற மாதிரி ஒரு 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 அலைன்ஸை உண்டு பண்றது.
இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் vijay கிட்ட ஏதோ ஒரு வாக்கு வங்கி இருக்க போகுதுன்ற அந்த ஒரு அரசியல் சுயநல கணக்கு தான், வேற எந்த கணக்கும் கிடையாது.
ம் ம்.
பெரிய கொள்கைவாதியா vijay? யாருக்குமே கொள்கை இல்லாத போது அவருக்கு மட்டும் இருக்கணும் என்ன சார் அவசியம்?
இல்லையே, என்ன நான் அவர் தான் நான் கொள்கைவாதின்னு சொல்றாரே, பெரியார் அம்பேத்கர் தான் என் தலைவருங்கிறார்.
தேர்தல் அரசியல்ல நான் சொல்றேன் கேளுங்க, தேர்தல் அரசியல்ல திமுகவே கொள்கையை பாக்குறது இல்ல. அப்படி பார்த்திருந்தா bjp சேர்ந்திருக்க மாட்டாங்க. வியாக்கியானம் 1000 பேசலாம், சி சுப்பிரமணியம் சொல்லிட்டாரு, கலைஞர் இருக்கிற இடத்துல மதவாதம் இருக்காருன்னு, அந்த மந்திரி பதவிக்கு தான் போனாங்க. அதெல்லாம் சும்மா பம்மாத்து வார்த்தைகள், மக்களுக்கு அது புரியாதல்ல. தேர்தல் அரசியல் வந்துட்டா எந்த கட்சிக்கும் கொள்கை கிடையாது. vijay கிட்ட மட்டும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
இப்ப bjp இல்லாத admk vijay கூட்டணி வைப்பாரு.
வாய்ப்பு நிறைய இருக்குல்ல, அதெல்லாம் நடக்கட்டும் சார்.
வாய்ப்பு நிறைய இருக்கு.
இப்பதானே சார் அதை கூட்டணி தான் தத்தி தத்தி போய்கிட்டு இருக்கு, என்ன நடக்கும்னு தெரியாது.
ம் ம்
இப்ஸ் அண்ட் பட்ஸ் யூகம் ரொம்ப தூரம் இருக்கு.
ம் ம்.
இப்பவே அதெல்லாம் பேசணும்னு அவசியம் இல்லை.
கண்டிப்பா இந்த அதிமுக கூட்டணி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எப்படியெல்லாம் போக வாய்ப்பு இருக்கு, ராமதாஸ் எப்படி பண்ணுவாரு, திமுக கூட்டணிக்குள்ள வருவாரா, இது எப்படி புரிஞ்சுக்கணும், விஜயை வந்து தொடர்ந்து அதிமுக bjp ரெண்டும் வா வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது? ஆனா அதை அவங்க மறுக்கிறதும் இல்லை, அப்படியே அமைதியா கடந்து போறாங்க. ஒழுங்கா வரவே மாட்டோம்,
நீங்க திமுக விமர்சிக்கிற அளவுக்கு அதிமுக அவர் விமர்சிக்க மாட்டார். bjp விட்டுடுங்க, சட்டமன்ற தேர்தல் நடக்கிற போது bjp ங்கிற வார்த்தையே வரக்கூடாது சார்.
தேவையில்லை.
இதை vijay தொடர்ந்து செய்யறார், அவருடைய ஆட்கள் செய்யறாங்க, தப்பு அது.
ம்
அப்படின்னா நீங்க ஏதோ நடிக்கிறீங்கன்னு அர்த்தம், உள்ள Hidden ajenda இருக்குன்னு அர்த்தம்.
ம் ம்
அதிமுகன்னு சொல்ல மாட்டாங்க, தப்பு இல்லை. அதிமுக கூட்டணி வைக்கிறது அவருடைய உரிமை.
ம்
அது விமர்சனத்துக்கு உள்ளாகும், வெற்றியையும் கொடுக்கும், விமர்சனத்துக்கு உள்ளாகும், பிம்பம் உடைபடும்ன்ற அந்த வார்த்தையை நான் மாத்திக்கவே மாட்டேன். பட் bjp bjp ன்னு இப்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை சார். நடக்க போறது சட்டமன்ற தேர்தல் சார். அண்ணா திமுக, திமுக, சீமான், விஜய்ன்னு பேசுங்க சார். இந்த 4 பேர் தலைமையில தானே சார் கூட்டணி இருக்கு. இந்த 4 பேர் தானே சார் பிரதானமா இருக்கிறாங்க. ஆட்சியில இருக்கிறவங்க விமர்சனம், ஒரு தேர்தல் பிரச்சாரம் போனா ஆட்சியில இருக்கு தப்பு பண்றாங்கன்னு சொல்றது bjp திட்டலாம், திமுக திட்டலாம்.
bjp ஒரு ஃபேக்டர் இல்லைங்கிறீங்க.
திரும்ப ஆட்சிக்கு வர போறேன்னு சொல்றது அதிமுக எந்த மூஞ்சிட்டு வர்றாங்க, போனோட ஊழல் பண்ணாங்க சொல்லலாம். சீமான் தனி அணி அமைச்சிருக்கிறார், தாராளமா அவர் விமர்சிக்கலாம், அவர் தன்னை கிளைம் பண்ணிக்கலாம். எதுக்கு சம்பந்தமே இல்லாம bjpங்கிறவன கொண்டு வந்து அரசியல் பேசுற போது கூட்டணின்னு ஏன் பேசுறீங்க? அவங்க தலைமையில கூட்டணியா? அப்ப bjp கூட்டணினா தான் நீங்க bjp சொல்லணும். இங்க இருக்கிறது அண்ணா திமுக கூட்டணி சார், அதுல bjp இடம் பெற்றிருக்கு. புரியுதுங்களா? இந்த புரிதல் இல்லைன்னா யாரோ எதையோ மறைத்து நாடகமாட தயாராகிறாள்னு அர்த்தம். அது விஜயாக இருந்தாலும்.
கண்டிப்பா ஏதோ நிறைய விஷயங்கள் இருக்கு, ஹிடன் அஜெண்டாங்கிற மாதிரி நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்கணும், எப்படி புரிஞ்சுக்கணும், இதை எப்படி தேர்தல் அரசியலுடன் அதனுடைய நுட்பத்துடன் எப்படிலாம் ராஜதந்திரத்துடன் எப்படியெல்லாம் அணுகணும் அப்படிங்கிறத உங்களுடைய பத்திரிகையாளர் பார்வையில இருந்தும் உங்களுடைய பொலிட்டிக்கல் அப்சர்வர் கான்செப்ட்ல இருந்தும் இந்த விஷயத்தை ரொம்ப மக்களுக்கு விரிவாகவே எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.